தேடி பாப்பா. குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம். நீதி உயர்ந்த மதி கல்வி. அன்பு நிறை உடையவர்கள் மேலோர். மகாகவி பாரதியார் இந்த தமிழ்நாட்டில் ஜாதியை ஒழிக்கிறதுக்காக தன்னோட வாழ்க்கையவே பணயம் வச்சாருங்க. அவர் பிறந்தது ஒரு பிராமண குலத்தில். ஆனால் தாழ்த்தப்பட்ட குழந்தைகளை தன் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து அவங்கள தோளில் வச்சு கொண்டாடுவார். அப்பேற்பட்ட பாரதியாரை அவர் சமுதாயத்திலிருந்து ஏச்சு பேச்சுக்கு ஆளானார். அப்போ அதையெல்லாம் அவர் தொடச்சி தூக்கி எறிஞ்சிட்டார். எறிஞ்சிட்டு இன்னைக்கு நிலைமைக்கு இதுதான்டா தேவை அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஜாதியை தீண்டாமையை ஒழிக்கிறதுக்கு ரொம்ப பாடுபட்டார்.